வணக்கம் நண்பர்களே. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, சாரி பேசி ரொம்ப நாள் ஆச்சுல. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோங்கிறத கேப்ஷனில் நீங்களே பார்த்துருப்பீங்க. வாழ்க்கைங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ரேஸாக மாறின இந்த காலத்தில் எல்லாருமே ஏதோ ஒரு டார்கெட்டை நோக்கி, ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்தில் ரொம்ப பொறுமையாக இந்த ஓட்டத்தில் பங்கேற்காத ஒரு ஆள், ரொம்ப பொறுமையாக நடந்து போகிற ஒருத்தவங்களோட பதிவு தான் இது. ஒரு ஆமையோட பார்வையில் அந்த சமுதாயம் எப்படி இருக்கும், ஒரு ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிற டிராஃபிக் சிக்னலோட பார்வையிலேருந்து இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் இந்த பாட்காஸ்ட் நான் பதிவு பண்ணுறேன். ஏன் இப்படி பதிவு பண்ணுறேன்னா, டிராஃபிக் சிக்னலில், அதாவது ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிற ஒரு ரோட்டில் இருக்கிற சிக்னலில் அந்த சிக்னல் பெர்மனண்ட், அந்த ரோடு பெர்மனண்ட், ஆனால் அங்கே இருக்கிற கார் எதுவுமே பைக் எதுவுமே நிரந்தரம் கிடையாது இல்லையா? ஸோ நிரந்தரமான ஒருத்தவங்களோட பார்வையிலேருந்து இந்த நிரந்தரமற்ற வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்கிறவங்கள பற்றின பதிவு தான் இது. நம்ம ஏன் ஓடணும், எதுக்கு ஓடணும், எதை நோக்கி ஓடுறோம் தெரியல. ஆரம்பித்த காலத்திலேருந்து, பிறந்த நேரத்திலேருந்து சாகிற வரைக்கும் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம ஓட்டம் ஏதாவது ஒரு இடத்துல நிற்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு இடத்துல நிற்கிற ஓட்டம் அடுத்த இடத்த நோக்கி நம்மளை தள்ளி விடுது. நம்ம அடுத்த ஒரு இடத்த நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிற சமயத்தில் ஏதோ ஒரு இடத்துல நிற்பீங்கல்ல, அந்த இடத்துல நின்று கொஞ்சம் இளைப்பாறிட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓடி வந்த ரோடு தெரியுமே தவிர அந்த ரோட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்கிறது தெரியாது. ஒரு புரிதலுக்காக ஒன்று சொல்கிறேன். இப்போ எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க. கஷ்டப்பட்டு அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, நல்லா உழைக்கிறீங்க, உங்களோட ஃபுல் எஃபோர்ட்டை போடுறீங்க, நல்லா ஒரு குறிப்பிட்ட டைம் உழைச்சி அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடுறீங்க. கிளியர் பண்ணாலே செட்டில் ஆகிட்டீங்களா, உங்களோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. அங்கேருந்து அடுத்த கட்டத்துக்கான நகர்வை நோக்கி நீங்கள் போகிறீங்க. அப்போ இந்த ட்ராவல் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துச்சு, அந்த ட்ராவலில் நீங்கள் என்ன கெயின் பண்ணீங்க, அந்த ட்ராவலில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு திரும்பி பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. இங்கே நிறைய பேர் உயிரோடு இருக்கோம், ஆனால் எத்தனை பேர் உயிர் வாழ்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அது என்ன உயிர் வாழ்கிறது அப்படின்னா அந்தந்த மொமெண்ட்டில் இருக்கிறது உயிர் வாழ்கிறது. டெய்லி வாழணும் இல்லையா? நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். காலையில் எந்திரிச்சோன்னே ஓகே இன்னைக்கு இந்தந்த டாஸ்க் இருக்குது, இது இது நம்ம முடிக்கணும், இன்னைக்கு இந்தந்த வேலை இருக்குன்னு எந்திரிக்க ஆரம்பிக்கிற எத்தனை பேர் எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம உயிரோட இருக்கோம்னு நினச்சி சந்தோஷப்பட்டிருக்கோம்? கிடையாது. இந்த மாதிரி வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன நிகழ்வுகள், சின்ன சின்ன தருணங்களை யாரும் கவனிக்கிறதே இல்லை. இப்படி வாழ்க்கையில் போகிற போக்கில் நம்ம தொலைத்த எத்தனையோ தருணங்களை நம்ம இறுதி காலகட்டத்தில் நினச்சி நம்ம அப்படி செஞ்சுருக்கலாமோ, நம்ம இப்படி செஞ்சுருக்கலாம், இந்த இதை நம்ம செய்யாமல் இருந்திருக்கலாம், இல்லை இதனால் நம்ம இதை பண்ணியிருக்காம விட்டுருக்கலாம் இப்படிங்கிற மாதிரி நினச்சி ரெக்ரெட் பண்ணுறதுக்கு பதிலாக அந்தந்த தருணங்களை, அந்தந்த மொமெண்ட்ஸை நம்ம நிதானித்து பொறுமையாக அப்சர்வ் பண்ணி அந்தந்த சந்தோஷங்களை எடுத்துக்கிறதுக்கு ஏன் நம்ம தயங்கணும்? அதை விட்டுட்டு தாவி நம்ம ஏன் ஓடணும்? இதுதான் என்னோட கேள்வி. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கிற சந்தோஷத்தை கவனிக்க மறக்கிற நம்ம தான் பெரிய பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ணுறப்ப நிற்கிறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஹாப்பினஸ்னால் என்னன்னு ஏன் தெரிய மாட்டேங்குது அப்படின்னா, நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு பழகிறது இல்லை. அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன நிகழ்வுகளுக்கு நம்ம சந்தோஷப்பட்டு பழகலை அப்படின்னா, நமக்கு சந்தோஷம் அப்படின்னா என்னங்கிறதே நம்ம மறந்து வேற யாரோ ஒருத்தவங்க இதுதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்போமே தவிர சொந்தமாக நமக்குன்னு சந்தோஷப்பட தெரியாது. கேட்கலாம், ஏண்டா அவனுக்கு இருக்கிற 1008 பிரச்சனையில எவன்டா உட்காந்து இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கணிச்சு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் யார் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்னு கேட்டால், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம எவ்வளோ வருத்தப்படுறோம், சின்ன சின்ன விஷயங்களை நினச்சி நம்ம எவ்வளோ ரெக்ரெட் பண்ணுறோம். ஒரு சில வார்த்தைகள், ஒரு சில மொமெண்ட்ஸ், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எதையோ நினச்சி வருத்தப்பட போறீங்க இல்லையா, எதையோ நினச்சி சந்தோஷப்படுங்களேன். அதுக்கு பதிலாக நம்மளோட சந்தோஷம் நம்ம கையில் தானே இருக்கு. ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கையில ஒரு செகண்டு ஒரு ஸ்டெப் பின்னாடி வச்சு கொஞ்சம் பொறுமையாக அந்த சிக்னலோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா எத்தனையோ அறியப்படாத விஷயங்கள் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியும். நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணமோ, சேர்த்து வைக்கிற பணமோ, சாரி சேர்க்கிற பேர் புகழ், இது எல்லாமே மறைஞ்சிரும், காலப்போக்கில் மாறிடும். ஆனால் நமக்குன்னு நம்ம உருவாக்குற நினைவுகள் இருக்கு இல்லையா, நம்மளோட மொமெண்ட்ஸ், இதை தான் நினச்சி பார்த்து நம்ம சந்தோஷப்பட போகிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் நின்று கவனித்து அந்த மொமெண்ட்ஸை என்ஜாய் பண்ணிட்டு அந்த சூழ்நிலையை உள்வாங்கி அதுக்குள்ளே இருக்கிற உணர்ச்சிகளை புரிஞ்சு சந்தோஷப்பட்டு அந்த நிலையை கடந்து போங்க. அறக்க பறக்க வேக வேகமாக வேக வேகமாக வேக வேகமாக ஓடி போய் பவுண்டரியில் தொட்டு ஜெயிக்கிறதுக்கு இது ஒன்றும் ரேஸ் கிடையாது, இது ஒரு வாழ்க்கை. ஸோ எப்படி வேணால் வாழலாம், இப்படியும் வாழலாம். வாழ்கிறது வந்து ஒரு பெரிய அற்புதமான நிகழ்வு. இதுக்குள்ளே இருக்கிற மாயாஜாலங்கள், நெகிழ்ச்சியான தருணங்கள், நம்ம கடந்து வந்த எத்தனையோ நிகழ்வுகளை நம்ம அசைபோட மறந்துருப்போம். ஏன் அசைபோட மறந்துருப்போம்னா, அப்போ நம்ம அந்த மொமெண்ட்ல இருந்திருக்க மாட்டோம், கவனிச்சிருக்க மாட்டோம், அந்த சூழ்நிலையை நம்ம உள்வாங்கி இருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி கவனிக்க தவறிய தொலைத்த நினைவுகள் நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லாகவே இருக்கும். அப்படி உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த பாட்காஸ்ட் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அசை போட்டு பாருங்க. நீங்கள் தொலைத்த தருணங்கள் என்னென்ன, அதோட நிறுத்திடாதீங்க. இனிமேல் எதையும் தொலைச்சிடக்கூடாது, தருணங்களை சொல்கிறேன் அப்படின்னு வாழ ஆரம்பிங்க. கோ ஸ்லோ கோ ஸ்லோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேனே, கோ ஸ்லோ அப்படின்னா வாழ்க்கையில வந்து நம்ம பொறுமையாக முன்னேறிப்போம். கோ ஸ்லோவை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கக்கூடாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், பொறுமையாக பண்ணிக்கலாம், நம்ம இந்த மொமெண்ட்டை வந்து நம்ம என்ஜாய் பண்ணுவோம், இந்த நேரத்தை வந்து நம்ம நல்லபடியாக நமக்கு யூட்டிலைஸ் பண்ணிப்போம் அப்படின்னு தப்பாக எடுத்துக்கக்கூடாது. கோ ஸ்லோங்கிறது வேற, ஸ்டெடியாக போகிறதுங்கிறது வேறு. உங்களோட வேகத்தை வந்து நான் குறைக்க சொல்லலை, கவனிக்க சொல்கிறேன். சின்ன சின்ன நிமிடங்கள், ரொம்ப லாங் ரன்னுக்கு ஓடுற மேரத்தானில் ஓடுற ஆட்கள்லாம் அங்கங்கே நின்று இளைப்பாடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களோட லாங் ரன் ப்ராசஸை இடையில கட் பண்ணி அந்தந்த நேரத்தில் இருக்கிற நல்ல மொமெண்ட்ஸை வந்து மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ யாரும் இதை வந்து தப்பாக எடுத்துக்கூடாது. ஸ்லோவாக போங்க, ஸ்டெடியாக போங்க, லாங் ரன்னுக்கு போங்க, ஹாப்பியாக இருங்க. இதே மாதிரி இன்னொரு பாட்காஸ்டில் மறுபடியும் நம்ம பேசுவோம்.